Hi all, எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது Friday morning to evening routine தான். ஸோ வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். ஸோ கோலம் போட்டுட்டு விளாக் எடுத்துட்டு வருவோமேன்னு பார்க்குறேன். வீடியோ ஆன் பண்ணாமலே வீடியோ எடுத்திருக்கேன். காலையிலே ஒரே ரணகலமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அகைன் வீடியோ ஷூட் பண்ணிட்டு நான் வந்தாச்சு. மார்னிங் பார்த்தீங்கன்னா காஃபி கம்பல்சரி. நான் வந்து காஃபி குடிக்காமலாம் இருக்கவே முடியாது. இடையில அந்த டயட் ஃபாலோ பண்ணும் போதெல்லாம் கூட கொஞ்சம் அப்படியே ஸ்கிப் பண்ணேன். ஸோ இப்போலாம் கம்பல்சரி குடிச்சிட்டு இருக்கேன். ஸோ சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டாப் பண்ணணும். ஸோ மார்னிங் இந்த மாதிரி நம்ம செடி கொடியெல்லாம் பார்த்துட்டு குடிக்கிறது அதுவும் ஒரு ஹாப்பினஸ் தானே. ஸோ ஷர்விக்கு பார்த்தீங்கன்னா பரோட்டா வித் சால்னா தான் பண்ணி கொடுக்க போறேன், எம்டி சால்னா. ப்ளஸ் வீட்டுக்கு மார்னிங் வந்து இட்லி வித் வந்து சட்னி பண்ணணும். ஷர்விக்கு எப்பயுமே வந்து ரைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன், நீ வேற ஏதாவது பண்ணி கொடுமா அப்படின்னு சொன்னா, சப்பாத்தி அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்ல பரோட்டா செஞ்சுதா அப்படின்னு சொன்னா. ஸோ மார்னிங் நம்ம வேக்கப் ஆகி பரோட்டாக்கு மாவு பிணைஞ்சு அதெல்லாம் வந்து கண்டிப்பா முடியாது. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன்னா ஈவினிங்கே வந்து மாவு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் ஹார்டா இருக்கு, ஏன்னா வந்து நான் ஃப்ரிட்ஜ்லேருந்து இப்போதான் எடுத்து வெளில வச்சிருக்கேன். நான் அந்த சால்னாலாம் ரெடி பண்ணிட்டு பரோட்டா ரெடி பண்றப்ப கரெக்டா இருக்கும். ஷர்விக்கு மட்டும் நம்ம எம்டி சால்னா வைக்க போறேன். ஒரு ரெண்டு பரோட்டா எக்ஸ்ட்ரா இருக்கும். அது வந்து நானும் ரோஷினி அது மாதிரி பிச்சு பிச்சு சாப்பிட்டுப்போம். கம்மியான அளவு வந்து நம்ம பண்றதுனால ஸ்பைசஸும் கம்மியாவே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா ஹெவியா இருக்க மாதிரி இருக்கும். நம்ம இதை மாதிரி பட்டை சோம்பு அதெல்லாம் போட்டுட்டு ஆனியன் வந்து ஒன்னு எடுத்திருக்கேன், தக்காளியும் ஒன்னே ஒன்று எடுத்துக்கிட்டேன். ரெண்டுத்தையுமே கட் பண்ணி தனித்தனியா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆனியன் வதக்கிப்போம் இல்லையா, அது நல்லா வதங்கி அது கொஞ்சம் நல்லா கலர் மாறினதுக்கு அடுத்து தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளா தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நான் வந்து இதுல எதுவுமே கிரீன் சில்லி ஆட் பண்ணல, ஏன்னா வந்து ஷர்விக்கு காரம் வேணாம் அப்படிங்கிறதுனால நான் ஆட் பண்ணல. நம்ம வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்பயுமே நான் வந்து இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். ஷர்விக்கு வந்து இந்த தக்காளி சாதம்லாம் செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சம் நான் போடுவேன். அந்த டைமுக்கு நமக்கு அரைக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால அரைக்கும் போதே கொஞ்சமா நல்லெண்ணெய் பிளஸ் உப்பு சேர்த்துட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. மினிமம் ஒரு டென் டேஸ் கூட இருக்கும் இது. ஸோ இதை ஸ்டோர் பண்ணி வச்சு டூ டேஸ் ஆகுது. நம்ம வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கும் போது எடுத்துப்பேன், ஷர்விக்கு கொஞ்சமா செய்யும் போது கொஞ்சமா எடுத்துப்பேன். கொஞ்சமா நம்ம வந்து அரைக்கும் போது அந்த டைமுக்குங்கிறப்ப கஷ்டமாயிடும். ஸோ இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்கு வந்து இந்த ஷாப்ல வாங்குறது பிடிக்காது, எப்படியும் அதுல இன்னும் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாமேங்கிறதுக்காக தான் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி சட்னி வதக்கிறதுக்காக எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. அதோட பச்சை மிளகாய் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆஹ் இதோட நான் தேங்காய் மட்டும் வதக்கிட்டு ஆட் பண்ண போறேன். இந்த பக்கம் வந்து தக்காளியும் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நான் உப்பு போட்டுருவேன். ஏன்னா இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆயிடும். இது மாதிரி சேர்த்து போட்டுட்டோம் இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு தடவை கிளறி விட்டுட்டு உப்பு போட்டோம் அப்படின்னா அடி பிடிக்காது. ப்ளஸ் மட்டன் மசாலா நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ரொம்பவே கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆட் பண்றேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆஹ் தேங்காய், பெருஞ்சீரகம், முந்திரி நம்ம வந்து போட்டுக்கணும். இதை மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி நம்ம இதுலயே வந்து தண்ணி கலந்து ஊத்திக்கலாம். வேற எதுவுமே நான் இதுல சேர்க்கல.
நம்ம இந்த வதக்குற டைம்லயே புதினா இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணோம்னா ஃப்ளேவர் சூப்பரா இருக்கும். பட் புதினா இல்லை. இதோட நான் வந்து கொஞ்சமா சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். ஒரு மாதிரி இனிப்பு டேஸ்ட் வந்து லைட்டா மைல்டா தான் இருக்கும், ரொம்ப ஹெவியா இருக்காது, பட் நல்லா இருக்கும். ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறம் நான் ஆஃப் பண்ணி வச்சாச்சு. சட்னி ரெடி பண்ணியாச்சு. ஒரு பக்கம் இட்லியும் ஊத்தியாச்சு. ஸோ எல்லாமே கிட்ட கிட்டேன்னு எனக்கு காலைல ஒர்க் முடிஞ்சிடுச்சு. ஆஹ் மற்றபடி நடக்கிற வேலையெல்லாம் ரோஷினி பார்த்துட்டு இருப்பா. அதாவது நான் வீடியோக்காக இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருப்போம். இது பாத்தீங்கன்னா ஒரு கால கொடுமைங்கிற மாதிரி இந்த கெச்சப் பாட்டில் வந்து கீழே ரொம்ப இருந்த மாதிரி இருந்தது கெச்சப். நானும் ஓவர் நைட் வந்து இதை சாய்ச்சி வச்சுட்டேன். அப்பயுமே இது வந்து ஃபுல்லா வரல. ஸோ இதே மாதிரி தான் இருந்துச்சு. அது சரி போ அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நான் குக்கர் ஓப்பன் ப ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எண்ணெய் வந்து ஒரு பக்கம் பிரிஞ்சு வந்துடுச்சு. நமக்கு வந்து சால்னாவும் சூப்பரா கிடைச்சிருச்சு. நமக்கு வந்து கடையில எல்லாம் வாங்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். சூப்பரா இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ சப்பாத்தி, பூரி, பரோட்டாவுக்கு அல்டிமேட்டா இருக்கும். அது மாதிரி இந்த புலாவ் செய்வோம் இல்லையா, ஸோ அதுக்கும் சூப்பரா இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே நமக்கு வந்து கரெக்டா ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி பிரிஞ்சு வந்துருச்சு. சட்னியை நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த மாவை பார்த்தோம்னா நமக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு வெளில வச்சு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அது நல்லா சாஃப்ட் ஆயிட்டு, பரோட்டாலாம் எனக்கு பெருசா வந்து அந்த வீசெல்லாம் தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணுவேன். ஸோ இதே நான் பிளேட்ல பண்ணாம கல்லுல பண்ணும் போது அந்த வீசுறதெல்லாம் இன்னுமே அழகா வரும். பட் நான் வந்து ஒரு நாலு தானே போட போறோம், அதுக்காகலாம் கிளீன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நான் அது மாதிரி பிளேட்ல போட ஆரம்பிச்சிட்டேன். உம் இதை நல்லா நம்ம தேய்ச்சிட்டு கொஞ்சமா ஆயில் அப்ளை பண்ணிட்டு நான் கொஞ்சம் அப்படியே வீச ஆரம்பிச்சேன். லைட்டா அப்படியே வந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப கிளியிற மாதிரி ஸ்டேஜ் போனோன்னு அப்படியே ஆயில் அப்ளை பண்ணிட்டு சுருட்டிட்டு நம்ம தேய்ப்போம் இல்லையா வழக்கம் போல், அதே மாதிரி அப்படி பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம கத்தியால கட் பண்ணி கட் பண்ணி பண்ணும்போது அந்த நூல் பரோட்டா மாதிரி வரும் இல்லையா, ஸோ அதை மாதிரி ஒன்று ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லி அந்த மாதிரியும் ட்ரை பண்ணேன். ஸோ ரெண்டு பரோட்டாவுமே ரெண்டு விதமா வந்துச்சு, ரெண்டுமே நல்லா தான் இருந்துச்சு. நான் வந்து பட்டர் ஆட் பண்ணி நான் இது அந்த மாவு ரெடி பண்ண, எக் ஆட் பண்ணல, பட்டர் தான் ஆட் பண்ணேன். ஸோ சாஃப்டா இருக்கும். நான் எப்பயுமே வீட்டுக்கு ரெடி பண்ணும் போதுமே எக் ஆட் பண்ணவே மாட்டேன், பட்டர் தான் போடுவேன். சேம் ஆஸ் பரோட்டா ரெடி பண்ற மாதிரி பண்ணிட்டு எக்குக்கு பதில் பட்டர் போட்டுருக்கோம். இது வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். அந்த காஞ்சு போயிடும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்காது. மதியம் சாப்பிடும் போது நல்லா இருக்கும். ஸோ இது சர்விக்கு ரெடி பண்ணியாச்சு. இந்த அடிச்சதுக்கு அப்புறம் அந்த நூல் நூலை அப்படி அழகா வந்துருச்சு பாருங்க. ஸ்நாக்ஸ் பாத்தீங்கன்னா எப்பயுமே ஏதாவது நம்ம கொடுத்துட்டு இருக்கோமேன்னு சொல்லி இன்னைக்கு கொஞ்சம் ஹெல்த்தியா கொடுக்கலாமே அப்படின்னு சத்து மாவு இருந்துச்சு. அதோட நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டு தண்ணி லைட்டா தெளிச்சுட்டு கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதை இட்லியோட வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த டைம்ல ஷர்வி வந்து உம் நான் எல்லாமே ரெடி பண்ணதுக்கு அப்புறம் அம்மா வந்து ஷர்வியை குளிப்பாட்டி அழைச்சிட்டு வந்தாங்க. எட்டு மணிக்கு தான் மேடம் எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்தா அதுக்கப்புறம் அவளுக்கு தலை பின்னி விடுற ஒர்க்லாம் எனக்கு தான். ஸோ அதெல்லாம் நான் தான் பண்ணுவேன். ரிப்பன் வச்சு இப்ப பண்ணியே ஆகணும், நாடா வச்சே ஆகணும் அப்படின்னு அவ சொல்லிட்டு இருந்தா. ஸோ அதனால டூ டேஸா வந்து நாடா வச்சிட்டு இருக்கேன். எனக்கு என்னன்னா நான் ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்தே இந்த பூ போடுறது பெரிய கஷ்டம். இடையில கொஞ்ச நாள் மறந்துடுச்சா, கொஞ்ச நாள் கிடையாது வருஷக்கணக்கா மறந்துடுச்சா, திரும்பி அது எனக்கு கொஞ்சம் லேர்ன் ஆக கொஞ்ச நாள் ஆகும். உம் இப்போ பார்த்தீங்கன்னா ஷர்விக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டேன். என்ன ஸ்நாக்ஸாக இருந்தாலுமே நான் வந்து ஒரு டேட்ஸ் இல்லை ரெண்டு டேட்ஸ் அவள்கிட்ட கேட்டுப்பேன். அது மாதிரி வச்சுட்டு நட்ஸ் பார்த்தீங்கன்னா பாதாம் வைப்பேன், நாலுலேருந்து அஞ்சு வைப்பேன். இது ரெகுலராக எதா இருந்தாலும் கொடுத்துருவேன். அது வந்து வீட்டில் இருக்கும்போது அவள் சாப்பிட மாட்டா. அதுவே ஸ்கூல்ல அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட அப்படியே சாப்பிட்டுருவாளே அப்படிங்கிறதுக்காக இவ வந்து பவுடர்லாம் அவளே பண்ணிடுவா. நம்ம வந்து பொட்டு வீடியோ எடுப்போம் இல்லையா, ஸோ அதனால பொட்டு நான் வச்சு விட்டுருவேன். அப்படி இல்லைனாலும் நான் தான் வச்சு விடுவேன். ஆஹ் ஸ்கூலுக்காக ஷாக்ஸ் வந்து புதுசா வாங்கியிருந்தா. நம்ம வந்து ஷூ வாங்கினோம் இல்லையா, அந்த ஷாப்லயே நம்ம வாங்கிட்டோம். அகைன் இங்க புது ஷூ வாங்கினதுனால மேடம் வந்து அங்க ஸ்கூல்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன ஜிபே பண்ண ஜிபே பண்ணுன்னு ஒரே தொந்தரவு. நான் வந்து வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப புதுசா எல்லாமே போட்டு ரெடி ஆயிட்டா. அப்படியே பாய் காமிச்சிட்டு கிளம்பியாச்சு. கரெக்டா மணி ஒன்பதா இருக்கும். நைன் ஓ கிளாக் ஷார்ப்பா கிளம்பிடுவா. இன்னைக்கு ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால கண்டிப்பா தலைக்கு எண்ணெய் வச்சே ஆகணும். இது எங்க வீட்டு ரூல்ஸ் மாதிரி. அதனால இன்னைக்கு வந்து ஆயில் வாஷ் பண்ணியாச்சு. வந்து நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா இட்லி பிளஸ் பேலன்ஸ் இருந்த பரோட்டா, நான் பாதி ரோஷினி பாதின்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ வந்து ஆயில் வச்சதுனால என்னோட ஹேர் வந்து இவ்வளவு கொடுமையா இருக்கு. எனக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் கிடையாது, கேர்லிங் ஹேர் கிடையாது. பட் வந்து அது மாதிரி தெரியுது. ஸோ இந்த சாரிக்கு தான் நான் ரிவ்யூ கொடுக்க போறேன், அதனால எடுத்து வச்சிருக்கேன். லிப் பாம் பாத்தீங்கன்னா எங்கடா லிப் பாம் காணும்னு பார்த்தா மூடியில இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸோ வீடியோ எடுக்கணும் எப்படி ரெடி ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இதை காமிச்சிட்டு இருந்தேன். லிப் பாம் அப்ளை பண்ணிட்டு நான் லிப்ஸ்டிக் போட்டுருவேன். ஷாப்புக்கு போற மாதிரி இருந்தா நம்ம லிப்ஸ்டிக் லிப் பாம்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடுவேன். நம்ம பெருசா வேற எந்த மேக்கப்பும் பண்ண போறது இல்லை. ஸோ இப்படிதான் நம்ம வீடியோவுக்கும் கிளம்புறது, ஷாப்புக்கும். இதுவே நம்ம வெளியில கொஞ்சம் மேக்கப்புக்கு போறோம்னா அந்த ஐலைனர் காஜல் அது மட்டும் ஆட் பண்ணிப்பேன். அதர்வைஸ் இந்த ரோஸ் பவுடர் அதெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ ஹேர் வாஷ் பண்ண உடனே எனக்கு வந்து தலைக்கு சிக்க எடுக்க பிடிக்காது. ஸோ அதனால லைட்டாக ஃப்ரண்ட்ல மட்டும் சீவிட்டு நான் கேட்ச் கிளிப் மட்டும் போட்டுட்டேன். ஸோ அப்படியே வீடியோக்கு போகலாமே அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. அங்கே இருட்டில் இருந்ததுனால லிப்ஸ்டிக் ஷேட் வந்து ஒழுங்கா தெரியல. பட் இப்போ பாருங்க நல்லா பிரைட்டா இருக்கு. ஸோ நான் வந்து ரீசெண்டாக வந்து மைக் யூஸ் பண்ணி தான் பேசிட்டு இருக்கேன். நான் கூட சொல்லியிருப்பேன், அந்த மைக் பற்றின ரிவ்யூ கூட கொடுத்துருந்தேன். ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வந்து ரூம்ல தான் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஷாப்ல வந்து ஷூட் பண்ணுவோம். ஸோ இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கிறது. ஸோ மைக் என்னடா ஒர்க் ஆகாம போச்சேன்னு ஒரே பயந்துட்டேன். என்னடா கிரீன் கலர் லைட்டுக்கு பதிலாக ரெட் கலர் தெரிஞ்சிட்டு இருக்கேன்னு. அப்புறம் பார்த்தா தான் வந்து நம்ம மொபைல்ல வந்து ஆட் பண்றதை நான் அட்டாச் பண்ணாமலே இருக்கேன். ஸோ நான் வந்து வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் பேசிட்டு அதுல நம்ம எடிட் பண்ணிட்டு பாதி தப்பு தப்பா சொல்லிட்டு திரும்பி எடிட் பண்ணிட்டு இப்படி போயிட்டு இருக்கோம். ஸோ ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி நான் முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லிப்ஸ்டிக் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். வீட்டில் இருக்கும்போது இதே மாதிரி தான் இப்போ நான் ரீசெண்டாக கொண்டை போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு கேஷ் கிளிப் போட்டாலும் சரி டைட்டா போட்டாலும் சரி உடனே எனக்கு தலைவலி வந்துருது. அதே இதே மாதிரி இந்த பென்சில்ல போடும்போது எனக்கு தலைவலி வர்றதே இல்லை. இதோட ஸ்டிக் வந்து நான் வச்சிருக்கேன். பட் பக்கத்துல இது கடந்ததேன்னு எடுத்து போட்டுட்டு போயிட்டு இருந்தேன். ஸோ இதை முடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நான் ஷாப்புக்கு போகல, வீட்டுல வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்கு. அதனால அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம துணியெல்லாம் மடிச்சு வைக்கிறது அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு டுவெல் கிட்ட ஆயிடுச்சு. இப்ப நான் எப்பொழுதுமே வந்து ஒரு காஃபி அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கீரை இருந்தது இல்லையா, நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல ஃப்ரிட்ஜ்ல, அதுல இருந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நான் வந்து அது சூப் மாதிரி, அதாவது இதுல கொஞ்சமா ஜீரகம் பிளஸ் உப்பு மட்டும் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி குடிச்சேன். ஈவினிங் பாத்தீங்கன்னா ஷர்வி வந்தாச்சு.
நெக்ஸ்ட் வந்து கோலம்லாம் போட்டுட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஷாப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஷாப்புக்கும் கிளம்பிட்டேன். ஏன்னா வந்து நமக்கு கஸ்டமர் வந்து வந்துட்டு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால நான் கிளம்பிட்டேன். இதுக்கு அடுத்து அகைன் நான் வந்து போயிட்டு வெள்ளிக்கிழமையா இருக்கு இல்லையா, அதனால விளக்கேத்தணும், பூவெல்லாம் வாங்கிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி போனோம். அங்க வந்து ஷர்வி பாத்தீங்கன்னா கல்ல வேணும்னு சொல்லியிருந்தா. ஸோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னோட ஜுவல் பாக்ஸ்ல ஜுவல் எடுத்து வச்சுட்டு மேடம் அதுல கல்லை கொட்டி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நிறைய கிளீன் பண்ற வேலை இருக்குங்க கடையில. ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆகுது கண்டினியூவா கடை திறந்து. ஸோ அதனால வந்து எனக்கு நிறைய இருக்கு. ஸோ இன்னைக்கு விளக்கேத்தி வச்சுட்டு அதை பண்ண வேணாமே அப்படிங்கிறதுனால நான் பண்ணாம இருக்கேன். ஷர்விக்கு வந்த உடனே அவளோட ஃப்ரெண்டை தூக்கியாச்சு. தூக்கிட்டு அதோட அவ பேசிட்டு விளையாடிட்டு இருந்தா. ஸோ இது எல்லாமே நான் பழைய பழைய வீடியோ போட்டிருப்போம் இல்லையா, கடை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி மாத்தணும். ஷர்விக்காக கருவேப்பிலை எடுத்து வச்சிருந்தது நல்லாவே பொடி ஆயிடுச்சு, அதாவது நல்லா காஞ்சிடுச்சு. அதையும் பொடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு அடுத்து அவளுக்கு நான் சாப்பாடு செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இதுல ஆட் பண்ணிடுவேன். ஸோ அதை அவளுக்கே தெரியாம அவ சாப்பிட்டுருவா. ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான vlog வந்து இப்படியே போயிடுச்சு. நைட் அவளுக்கு வந்து ஒரு லைட்டா ஒரு பட்டர் மட்டும் போட்டுட்டு பட்டர் ரோஸ்ட் பண்ணி கொடுத்துட்டேன். இன்னைக்கு friday vlog வந்து இப்படிதான் போணுச்சு. ஸோ உங்களுக்கும் ஹாப்பியா போயிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. So final டச்சா இருக்கணுமேங்கிறதுக்காக தான் கடையில எடுத்த வீடியோ வந்து ஃபைனலாக ஆட் பண்ணியிருக்கேன். கடையிலுமே விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு பக்தி மயமா இருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Until then bye from Keerthi. மீண்டும் சந்திப்போம்.